அனைவருக்கும் வணக்கம். கடல் மல்லை காதலி பாகம் இரண்டில் அத்தியாயங்கள் மூன்று மற்றும் நான்கு. அத்தியாயம் மூன்று. நான் அவன் அல்லன். அஜந்தா காடுகளில் தான் சந்தித்து மனதை பறிகொடுத்த ஓவியன் இதோ அருகே இருப்பவன் அல்லன் என்பதை புரிந்து கொண்ட சந்திரமாலாவுக்கு வியப்பு மேலிட்டது. என்னை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் தங்களுக்கு எப்படி ஏற்பட்டது என கேட்டாள் சந்திரமாலா. அப்படி கேட்பதன் மூலமாக உண்மையை வரவழைக்கலாம் என்பது அவளது எண்ணம். உட்கார்ந்து பேச நேரம் இல்லை, நாம் விரைவாக நடந்து கொண்டே பேசுவோம் என கூறி குமாரதேவன் நடந்தான். சந்திரமாலாவுக்கு களைப்பு மிகுதியால் நடக்க முடியவில்லை என்றாலும் குமாரதேவனை சந்தித்தது அவளுக்கு புது தெம்பையே அளித்தது. ஒரே மாதிரியாக இருவரும் இருப்பது எப்படி? கடவுளின் படைப்பில் இப்படி ஓர் அதிசயமா என சந்திரமாலா வியப்படைந்து ஆவல் ததும்பும் விழிகளுடன் அவனை கண் இமைக்காமல் பார்த்தாள். உன்னை இதற்கு முன்பு எனக்கு தெரியாது சந்திரமாலா. தெரிந்த மங்கையைத்தான் காப்பாற்ற வேண்டும் என கட்டாயமில்லையே. தெரிந்தவர்களையும் அறிமுகமாகாதவர்களையும் கூட ஆபத்து வேளையில் காப்பாற்றுவது என்னை போன்ற வீரர்களின் கடமை என கூறியவாறு நடந்து கொண்டிருந்தான் குமாரதேவன். அவன் நடையில் இருந்த வேகம், படபடப்பு அவளுக்கு வியப்பையே அளித்தன. வாளை சுழற்றவல்ல வீரராயிற்றே, ஏன் இப்படி பயந்து வேகமாக நடக்கிறீர்கள் என கேட்டாள் சந்திரமாலா. அவளுக்கு தாகமாக இருந்தது. முதல் நாள் இரவும் ஏதும் உண்ணவில்லை. ஊரில் இருந்தால் முத்தம்மா கஞ்சி கொண்டு வந்து இந்த நேரத்தில் அவளை எழுப்புவாள். முத்தம்மா பெருந்துணையாக இருந்தாள். உயிருக்கு பயந்து நான் மெதுவாக நடக்கிறேன். நியாயமாக நான் ஓட வேண்டும். நீ இருப்பதால் வேகமாக நடக்கிறேன். அப்படி வைத்துக் கொள்ளேன் என்றான் குமாரதேவன். ஓ, உயிருக்கு பயப்படுவது சுத்த வீரமா? இப்போது என் உயிர் விலை மதிப்பிட முடியாதது. நான் வேகமாக சென்று இளவரசரை சந்தித்தாக வேண்டும், அல்லது பல்லவ சக்கரவர்த்தியிடம் முறையிட்டாக வேண்டும். அதற்கு உயிரில்லாமல் வெறும் உடலுடன் சென்று என்ன பலன் என கேட்டான் குமாரதேவன். சக்கரவர்த்திகளிடம் அப்படி என்ன சொல்லப் போகிறீர்கள்? நடந்ததை சொல்லுவேன். சந்திரமாலா என்ற நாட்டிய பெண்ணை காப்பாற்ற சென்றது ஏன் என சக்கரவர்த்தி கேட்டால் அதற்கு என்ன மறுமொழி கூறுவீர்கள்? ஓ, எனக்கு இடப்பட்டுள்ள கட்டளை சாளுக்கிய ஒற்றர்களை கண்டுபிடிக்க வேண்டும் என்பது. மற்றொன்று பல்லவ நாட்டில் உணவு பஞ்சத்தை ஏற்படுத்த முயல்பவர்களை கண்டுபிடித்து தண்டனைக்கு உள்ளாக்க வேண்டும் என்பது என கூறிய குமாரதேவன், சந்திரமாலா, ஒரு காரியம் செய்கிறாயா? நான் கொஞ்சம் வேகமாக போகிறேன், நீ சற்று மெதுவாக வருகிறாயா என கூறிவிட்டு ஓட்டமும் நடையுமாக நடக்க ஆரம்பித்தான்.
என்னை விட்டுவிட்டு நீங்கள் போய்விடாதீர்கள். தங்களை தேடி வரும் காப்பாளிகர்கள் என்னை இந்த இடத்தில் பார்த்தால் சந்தேகப்படுவார்கள். நீங்கள் போகும் திசையை கேட்பார்கள். என்னையும் தங்கள் கூட்டத்தாருடன் சேர்ந்து கொண்டு என கூறிய சந்திரமாலாவின் குரலில் சற்று தடுமாற்றம் இருந்தது. நடையும் தளர்ந்தது. அட, உன்னை ஒன்றும் செய்ய மாட்டார்கள். அப்படியே உன்னை தூக்கிச் சென்றாலும் நீ சந்தோஷப்படலாம் என கூறிவிட்டு மெல்ல நகைத்தான் குமாரதேவன். என்ன சந்தோஷமா? ஆமாம், நடந்து வர வேண்டிய அவசியமில்லை அல்லவா? கால் வலிக்காது என குமாரதேவன் கூற இருவரும் கழுக்கென்று சிரித்து விட்டனர். சந்திரமாலாவுக்கு இந்த குமாரதேவனின் பேச்சு பிடித்திருந்தது. பார்வை, பேச்சு அனைத்திலும் ஒரு உறுதி இருந்தது. ஒருவேளை அவரேதான் இவரா? வேடம் போடுகிறாரோ? வேண்டுமென்றே தான் ஓவியர் அல்லர் என நடிக்கிறாரா? அஜந்தா காடுகளில் இப்படிப்பட்டதொரு வீரமும் துடிப்பும் தங்களிடம் காணவில்லையே என கூறி அவனை நோக்கினாள். சந்திரமாலா, நீ இன்னும் தவறாகவே என்னை அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறாய். அஜந்தாவில் பழகிய என் சகோதரனுக்கும் எனக்கும் வேற்றுமை காண முடியவில்லையா உனக்கு? நான் என்ன செய்வது? ஒரே தாய் வயிற்றில் பிறந்து விட்டோம். இரட்டை பிறவி நாங்கள். ஆனால் குணத்தில் எப்படி ஒன்றாக இருக்க முடியும்? அவன் ஓவியன், நான் வாழ்வீச்சு, வில்வித்தை, மல்யுத்தம் கற்றவன். கலைஞனுக்கு உள்ள மென்மை அவனுக்கு, ஆயுதம் பிடித்த முரட்டுத்தன்மை எனக்கு என குமாரதேவன் விளக்கம் கூறினான். எங்கே தங்கள் கையை காட்டுங்கள் பார்ப்போம் என கூறி அவன் எதிர்பார்க்கும் முன்பே அவனது கையை எடுத்து தன் விரல்களுடன் பிணைத்து கொண்டு ஸ்பரிசித்தாள். இவன் விரல் வாள், வேல், ஈட்டி பிடித்து காய்த்து போயிருந்தது. ஓவியனின் உள்ளங்கையை அவள் அறிவாள். ஆக இவர் அவரல்லர். குமாரதேவன் முதன் முதலாக ஒரு மங்கையின் கரத்தை பிடிக்கிறான். விரல்களின் மென்மையை உணர்கிறான். மங்கையர் கரங்களுக்கு இப்படி ஒரு மென்மையா? குளத்தில் இறங்கி நீந்தும் போது அல்லித்தண்டுகளை பறித்து இருக்கிறான். அதைவிட மென்மையான கரங்கள் இவளது கரங்கள். சந்திரமாலாவிடமிருந்து தன் கரத்தை விடுவித்துக் கொண்டு, புரிந்துவிட்டதா? ஓவியர் குமாரதேவன் வேறு, நான் வேறு என்பதை இப்போதாவது புரிந்து கொண்டு விட்டாயா என கேட்டான். இரண்டு பேரும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்றே ஆசைப்படுகிறேன் என கூறி சந்திரமாலா விழியால் நகைத்தாள். ஆம், இந்த குமாரதேவனே ஓவியனாக இருந்துவிட்டால் காஞ்சிக்கு அழைத்துச் செல்லுங்கள் என அவரை கேட்டுக்கொண்டோமே, இப்போதும் அதே கேள்வியை வற்புறுத்தலாம் அல்லவா? பல்லவ நாட்டிற்கு வந்தும் அவள் இன்னும் காஞ்சியை பார்க்கவே இல்லை. என்னை காஞ்சிக்கு அழைத்து செல்கிறீர்களா என சந்திரமாலா இப்போது கேட்டாள்.
காஞ்சிக்கா? உன்னை வானுலகத்திற்கு வேண்டுமானால் அழைத்துச் செல்ல முடியும். இன்னும் சிறிது நேரம் இருந்தால் காப்பாளிகர்கள் வந்து விடுவார்கள். அவர்களே நம் இருவரையும் கூண்டோடு கைலாசம் அனுப்பி விடுவார்கள் என கூறிய குமாரதேவன் திரும்பி பார்த்தான். தங்களுடன் நான் கைலாசம் என்ன, வேறு எந்த உலகத்திற்கு வேண்டுமானாலும் வர தயார்தான். நாம் அஜந்தாவில் பேசிக்கொண்டதை மறந்து விட்டீர்களா என கேட்டாள். அவனது கரத்தை மெல்ல பிடித்து கொண்டு. என்ன பேசிக்கொண்டோம் என கேட்ட குமாரதேவன் உதட்டை மடித்து கொண்டு, ஐயோ, இதென்ன அசட்டு கேள்வியை கேட்டுவிட்டோம். நாம் இவளை இதுவரை சந்தித்ததே இல்லையே என வேதனை அடைந்தான். பார்த்தீர்களா பார்த்தீர்களா, சில மாதங்களுக்கு உள்ளேயே மறந்து விட்டீர்கள் என்றாள் சந்திரமாலா. அவளுடைய சந்தேகம் ஊர்ஜிதமடைவது போல தோன்றியது. இதோ பார், நீ இன்னுமே தவறாக நினைக்கிறாய். எனக்கு அஜந்தாவையும் தெரியாது, சித்திரங்களையும் தெரியாது. எனக்கும் சித்திரங்களுக்கும் மிக தொலைவு. எதிரிகளின் மேனியில் வாளால் ஓவியம் எழுதுவேன். துரோகிகளின் குடலை மாலையாக கிழித்து பச்சை ரத்தத்தை எடுத்து காளிக்கு பூசுவேன். என்னுடைய கடமை துரோகிகளை கண்டுபிடிப்பது. காப்பாளிகர் வேடத்திலும் பிக்ஷுகளின் வடிவிலும் பாசுபதர் தோற்றத்திலும் துரோகிகளும் ஒற்றர்களும் பல்லவ நாட்டில் ஊடுருவி இருக்கிறார்கள். அவர்களை பிடித்து ஒழிக்காவிடில் பல்லவ நாட்டிலே பெரும் பஞ்சம் வந்துவிடும். பஞ்சத்தையே காரணமாக கொண்டு மக்கள் பீதியடைந்து ஓடுவார்கள். அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்வான் சாளுக்கியன் என வேக வேகமாக அவன் பேசுவதை கேட்ட சந்திரமாலாவுக்கு சந்தேகமே ஏற்பட்டது. உண்மையிலேயே நான் காதலித்த குமாரதேவன் இவன் அல்லனோ என்ற எண்ணத்தில் அவனையே மீண்டும் உற்று நோக்கினாள். இதோ பார், மறுபடி மறுபடி சொல்கிறேன், நீ நினைப்பது போல அஜந்தா காடுகளில் உன்னுடன் சுற்றியவன் நான் அல்லன், என் சகோதரன். எனக்கு பெரும் பெரும் பணிகள் உள்ளன. என்னை என் வழியே போகவிட்டு உன் வழியை பார்த்து கொண்டு நீ செல் என்றான் குமாரதேவன். சந்திரமாலாவுக்கு சற்று எரிச்சல் ஏற்பட்டது. என் வழியா? என் வழி தங்களை தேடி அலைந்ததுதான். தங்களை கண்டுபிடித்து விட்டேன். இளவரசர் தங்களை தேடி அலைகிறார். அவரிடம் தங்களை சேர்ப்பிக்க வேண்டாமா? என்னை காப்பாற்றிய தங்களை நான் காப்பாற்ற வேண்டாமா என அழுத்தம் திருத்தமாக கூறினாள். குமாரதேவனோ நகைத்தான். என்னை காப்பாற்றப் போகிறாயா? எப்படி காப்பாற்றுவாய் என கேட்டான். இதோ இப்படித்தான் என அவனது கரங்களை கெட்டியாக பிடித்து கொண்டாள். காலை இளம் வேளை மறைந்து கதிரவன் தன் கொடிய கிரணங்களை வீசத் தொடங்கி விட்டான். மழையின்மையால் காய்ந்த தரையில் அவனது ஆட்சி மேலும் பலமாக நடக்கத் தொடங்கியது. பாறைகளின் மேல் கதிரொளி பட்டு சுரீரென எங்கும் பாய்ந்தது. குமாரதேவனுக்கு பசி மயக்கம் இல்லாவிடினும் உள்ளத்திற்குள்ளேயே துடித்துக் கொண்டிருந்த கடமை உணர்ச்சியும் வீணே இப்படி இந்த பெண்ணுடன் பேசிக் கொண்டிருக்கிறோமே என்ற கவலையும் ஒருவித எரிச்சலை ஊட்டின.
அவளது பிடியை உதறி, இதோ பார், வீணாக என்னை தடுத்து தாமதம் செய்யாதே, என்னை போக விடு என உரத்த குரலில் கூறினான். நானும் வருவேன் என்றாள் அழுத்தம் திருத்தமாக சந்திரமாலா. நீ வரக்கூடாது என கடினமும் அழுத்தமும் நிறைந்த மூன்றாவது குரல் அங்கே திடீரென கேட்டது. சந்திரமாலாவும் குமாரதேவனும் திடுக்கிட்டனர். எதிரே தேவசோமை நின்றிருந்தாள். அவள் முகத்தில் மகிழ்ச்சியும் அதே சமயம் ஏக்கமும் நிறைந்திருந்தன. ஏ நாட்டிய பெண்ணே, ஏன் அவரை தடுக்கிறாய் என அதட்டினாள் காப்பாளிகை தேவசோமை. உள்ளத்துள்ளே நடுக்கம் இருந்தாலும் சந்திரமாலா சற்று துணிவுடன், நான் தடுப்பேன், என்ன வேண்டுமானாலும் செய்வேன், நீ யார் என கேட்டாள். ஓ, என்னை தெரியாதா? நான் தேவசோமை. உனக்கு தெரியாவிட்டாலும் அவருக்கு தெரியும் என சந்திரமாலாவின் கரங்களை விடுவிக்க வந்தாள். தொடாதே நரமாமிஷ பட்சணிகளே, தொட்டால் தெரியும் என சீறினாள் சந்திரமாலா. மென்மையான மங்கையிடம் இப்படி ஒரு சீற்றமா? குமாரதேவன் காப்பாளிகையை பார்த்த வண்ணம் நின்று கொண்டிருந்தான். தேவசோமை எங்கிருந்து வந்தாள்? காப்பாளிகர் கூட்டம் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறதோ? என்ன செய்து விடுவாய்? நான் ஒன்றும் நரமாமிஷ பச்சனி அல்லல். இவரை பலிபீடத்தில் இருந்து காப்பாற்ற வழி செய்தவள். நீ யார்? நீ ஏன் அவரை தடுத்து நிறுத்துகிறாய்? வழியை விடு என கூறிய தேவசோமை குமாரதேவனின் மற்றொரு கரத்தை பிடித்து, இங்கே எப்படி வந்தாய் குமாரதேவா என கேட்டாள். குமாரதேவனோ மௌனமாக இருந்தான். பிறகு இங்கே எப்படி வந்தாய், எப்போது வந்தாய் என கேட்டான். குரலில் அடுத்து செய்ய வேண்டியதை யோசிப்பதற்கான திட்டம் இருந்தது. உன்னை தேடித்தான் வந்தேன். என் கூட்டத்தாரின் போக்கு எனக்கு பிடிக்கவில்லை. நரபலி கொடுக்க உன்னை நான் தான் தேர்ந்தெடுத்தேன். ஆனால் பிறகு மனதை மாற்றிக்கொண்டேன் என கூறியபடியே அவன் அருகே நெருங்கினாள். சந்திரமாலாவுக்கு ஏற்பட்ட அதிர்ச்சி அவளது முகத்தில் நன்றாக பிரதிபலித்தது. ஏய், நீ கையை விடு என தேவசோமை எச்சரிப்பது போல பார்த்தாள். நீ தொடாதே என சந்திரமாலா கூவினாள். நான் தொடுவேன், குமாரதேவன் உயிர் மீது எனக்கு ஆசை என தேவசோமை கூறினாள். அதனால் தான் பலி கொடுக்க திட்டமிட்டு தேர்ந்தெடுத்தாயோ என சந்திரமாலாவும் கர்ஜித்தாள். ஆமாம், நான் முதலில் ஏமாந்து போனேன். எங்கள் குருவின் கட்டளைப்படி சாமுத்திரிகா லட்சணத்துடன் கூடிய ஒரு வாலிபனை தேர்ந்தெடுத்ததே நான் தான். பிறகுதான் எத்தகைய தவறு செய்தோம் என்றே எனக்கு தெரிந்தது. ஆணழகனை பலியிடுவதாவது என கூறி நிறுத்திய தேவசோமை குமாரதேவனது கரத்தை இழுத்து தன் இடையே சுற்றி தவழுமாறு செய்து கொண்டு, என் அரசே, என் அன்பே, உன்னை தேடி தேடி அலைந்தேன், சுற்றித் திரிந்தேன், கல்லிலும் முள்ளிலுமாக அலைந்தேன், சோர்ந்து விழுந்தேன். உனது அருமையான முகத்தில் இன்று காலை விழித்தேன். நீயும் இவளும் நெருங்கி அமர்ந்து பேசிக் கொண்டிருப்பதை பார்த்தேன். என் நாவலை தூண்டி விட்டு விட்டீர்கள். உடனே ஓடி வந்தேன். என் அன்பே, என்னுடன் வந்துவிடு என கூறி அவனது கரத்தை அழுத்தினாள். சந்திரமாலாவின் கரத்தையும் விடுவிக்குமாறு செய்தாள். ஏ காப்பாளிக பெண்ணே, உனக்கு வெக்கமாக இல்லையா? நீதான் மணமானவளாயிற்றே, இப்படி ஒரு ஆடவனை தொடலாமா என சந்திரமாலா கூவினாள். ஏ நாட்டிய பெண்ணே, உனது சாகசத்தை இவனிடம் காட்டாதே. உன்னை காப்பாற்றியவன் என்பதால் உனக்கு சொந்தம் என எண்ணாதே. எனக்கு இந்த அழகன் மீது தணியாத ஆசை. இவனுடன் தான் நான் வாழப்போகிறேன். என்னை தடுக்காதே என கூறி சந்திரமாலாவை தள்ளினாள் தேவசோமை. சந்திரமாலா தடுத்தாள். தேவசோமை ஆத்திரத்துடன் அவளை தாக்க முற்படவும் சந்திரமாலா சற்று நகர்ந்து கொள்ள காப்பாளிகை தடால் என மண்ணில் வீழ்ந்தாள். குமாரதேவன் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு அங்கிருந்து ஓட முற்பட்டான். அவனுடைய அவசரம் அவனுக்கு தெரியும். கீழே விழுந்த தேவசோமை பரபரப்புடன் எழுந்து, குமாரதேவா, ஓடாதே, நில், ஒரு முக்கியமான செய்தி என கூவியவாறே அவனை பின்தொடர்ந்தாள். அத்தியாயம் நான்கு. குகையில் குமாரதேவன். ஓடாதே, நில், நில் குமாரதேவா என கூவிக்கொண்டே தேவசோமை குமாரதேவனை பின்தொடர்ந்தாள். காப்பாளிகையிடம் அவனுக்கு பயம் ஏதுமில்லை. அவளை ஒரே கணத்தில் வீழ்த்திவிட முடியும். ஆனால் அவன் விரும்பவில்லை. அவனுடைய நோக்கம் எல்லாம் அருகே உள்ள காவல் சாவடிக்கு சென்று காப்பாளிகர்களின் நடவடிக்கையை தெரிவித்து பயங்கரவாதிகளை சூழ்ந்து கொண்டு சிறைப்படுத்த வேண்டும் என்பதே. குமாரதேவன் பலசாலி ஆனாலும் அவன் உடலில் ஏற்பட்டிருந்த சோர்வு அவன் ஓட்டத்தை தடைப்படுத்தின. கால்கள் தள்ளாடத் தொடங்கின. ஓடும் பாதையும் நேராக இல்லை. கல்லும் பற்கை கற்களும் நிறைந்திருந்தன. சிறு சிறு புதர்கள் மண்டி கிடந்தன. சப்பாத்தி கள்ளியும் கொடிய வெயிலால் கருகி கிடந்தன. காய்ந்து போன முள் புதர்கள் அவனது காலை கிழித்தன. என்றாலும் குமாரதேவன் தனது முழு சக்தியையும் பயன்படுத்தி ஓடினான். ஓரிடத்தில் சிறு குன்று குறுக்கிட்டது. ஒற்றையடி பாதை ஓரிடத்தில் இரண்டாக பிரிந்தது. குன்றை நெருங்கிய போதுதான் குன்றின் மறுபுறம் செல்வதற்கு குறுகிய வழி இருப்பது தெரிந்தது. குமாரதேவன் ஒரே தாவலில் அந்த பாறை மீது ஏறி மறுபுறமாக குதித்து விரைவாக ஓடினான். சிறிது தொலைவு ஓடிய பிறகு திரும்பி பார்த்தான். காப்பாளிகையை காணவில்லை. அப்பாடா என சற்று நின்றான். கண்ணுக்கு எட்டிய தொலைவு வரை பார்த்தால் அவளை காணவில்லை.
அவளுக்கு தன் மீது ஏற்பட்டிருப்பது காதலா, காமமா, அன்பா, ஆசையா என குமாரதேவனுக்கு புரியவில்லை. காப்பாளிகையின் தோற்றத்தை ஒரு முறை தன் கண் முன்பு கொண்டு வந்தான். வாலிப்பான தோற்றம், வயதை மறைக்கும் இளமை, மழை என்றும் வெயில் என்றும் பாராமல் சுற்றுவதால் ஏற்பட்டுள்ள கடினமான மேனி அவளுடைய இயற்கையான உடல் வாலிப்புக்கு மெருகு ஊட்டியது. ஆடைகள் குறைவாக இருப்பதால் மறைக்கப்பட வேண்டிய பகுதிகள் முழுமையாக மறையாததால் காண்பவர் விழிகளை அகலாது செய்து கொண்டு இருந்தன. காவி ஏறிய பற்களாயினும் அழகிய அதரங்கள் அவள் சிரிக்கும் போது சிந்தையை கவரத்தக்க உணர்ச்சியை வீசுகின்றன. கருமையான விழிகளும் கூர்மையான நாசியும் அந்த முகத்தில் தனிவித ஆண்மைத்தனத்தை வீசி நின்றன. அந்த மங்கை சந்திரமாலா தன் சகோதரன் என தன்னை தவறாக எண்ணிக்கொண்ட விசித்திரத்தையும் நினைத்து பார்த்தான். அவன் அதிர்ஷ்டசாலிதான். இத்தகைய அழகிய மங்கையை காதலியாக பெற்றிருப்பது அவனுடைய முற்பிறவி புண்ணியமாகத்தான் இருக்க வேண்டும். இல்லாவிடில் பெண் என்ற வாடையே அவனுக்கு ஏற்படாதிருக்கும் போது அவன் கானகத்தில் கட்டில மங்கையின் சுழல் விழியில் சிக்கியது எவ்வாறு? பெண்ணின் ஸ்பரிசத்தையே அறியாத அவனுக்கு சற்று முன்பு அவளது கரங்களின் மென்மையை உணரும் பேறு கிடைத்தது. நான் தான் ஓவியன் என கூறியிருந்தால் அந்த பேதை பெண் உடனே நம்பியிருப்பாள். குமாரதேவன் தனக்குள்ளாக சிரித்து கொண்டான். சகோதரன் குமாரதேவன் இப்போது எங்கே இருக்கிறானோ? இளவரசர் எங்கிருக்கிறாரோ? இளவரசர் என்று சற்று முன்பு சந்திரமாலா சொன்னாலே அவரை பற்றி ஒருவேளை இளவரசர் வந்து விட்டாரா? அவரை சந்தித்து நாட்டின் நிலையை எடுத்து கூற வேண்டுமே. குமாரதேவன் எழுந்திருக்க முயன்றான். ஆனால் அவனால் இயலவில்லை. கால்களோ தள்ளாடின. ஓர் அடி கூட எடுத்து வைக்க இயலவில்லை. அங்கேயே அமர்ந்து விட்டான். பாறையின் மீது உட்கார்ந்தால் ஒருவேளை காப்பாளிகை கண்டுவிடுவாளோ என இரு பாறைகளின் மறைவில் சற்று நிழலான பகுதியில் அமர்ந்திருந்தான். சூரியன் உதயமாகி சில நாழிகை நேரமே ஆகியிருந்தாலும் வெயிலின் கடுமை அதிகமாக இருந்தது. உடலும் உஷ்ணத்தால் காயத் தொடங்கின. நா வறண்டது. சலசலவென மெல்லிய ஓசை கேட்டது. தட்டு தடுமாறி நடந்து அருகே சப்தம் வந்த திக்கை நோக்கி மெல்ல நடந்தான் குமாரதேவன். மிக அருகேதான் அந்த ஓசை கேட்டது. உயரமான இரு பாறைகளுக்கு நடுவே குகை போன்ற ஒரு பகுதி. சற்றே எட்டி பார்த்தான். ஒரே இருட்டு. அங்கிருந்து ஓசை வருகிறது. சிறிது நேரத்தில் அந்த குகை பகுதிக்குள் மெல்லிய வெளிச்சம் வந்தது. அருவி மெல்ல கொட்டி கொண்டிருப்பது தெரிந்தது. அருவி நீரோடையாக மாறி குகை பகுதி பாறை இடுக்குகளின் வழியே பாய்ந்து எங்கோ சென்று மறைந்தது. குமாரதேவனின் உடலில் புது தெம்பு ஏற்பட்டது. ஒரு வாய் தண்ணீர் குடித்தால்தான் களைப்பு நீங்கும் என தோன்றியது. தண்ணீரில் சலசலப்பு சப்தம் வந்த அந்த குகை பகுதிக்குள் மெல்ல நுழைந்தான். கொடிய வெப்பம் அந்த காலை வேளையிலும் வெளியே சூழ்ந்து நின்றாலும் அந்த குகைக்குள்ளாக குளிர்ச்சி நிறைந்திருந்தது.
இயற்கையாக குடையப்பட்டிருந்த அந்த குகைக்குள் எங்கிருந்து தண்ணீர் வருகிறது என்பது தெரியாமல் சலசலவென நீர் கொட்டிக்கொண்டே இருந்தது. குமாரதேவன் அருவியின் கீழே போய் நின்றான். அவன் தலையில் நீர் கொட்டியது, தோளில் கொட்டியது, முகத்தில் தெளித்தது. உடல் முழுமையுமாக குளிர்ந்த நீரின் அபிஷேகம் அவனது சோர்வை போக்கியது. நேரம் போவதே தெரியாமல் குளித்துக் கொண்டிருந்த அவனது செவியில் யாரோ வெளியே உரத்த குரலில் பேசிக் கொண்டு வருவது கேட்டது. குமாரதேவன் நீராடும் இடத்தை விட்டு மெல்ல வெளியே வந்து இருளோடு இருளாக மறைந்து நின்று கொண்டான். காப்பாளிகர்கள் நான்கு பேர் அந்த குகைக்குள் நுழைந்தனர். வெளியே கூச்சல் போட்டது போல உள்ளே நுழைந்தவுடன் அமைதியடைந்தனர். அருவிக்கும் அப்பால் சென்றவர்கள் சிறிது நேரம் கழித்து திரும்பி வரும்போது அவர்கள் காப்பாளிகர்களாக தோற்றமளிக்கவில்லை. தலையில் முண்டாசு அணிந்திருந்தார்கள். பெரிய மீசையும் தாடியுமாக அவர்கள் அயல் நாட்டவரை போல காட்சியளித்தார்கள். காலில் அவர்கள் அணிந்திருந்த செருப்பு விசித்திரமான வேலைப்பாடுடன் கூடியதாக இருந்தது. குமாரதேவன் தனது விழிகளை கசக்கிக் கொண்டு பார்த்தான். ஆம், அவர்களேதான். சற்று முன்பு சென்ற அதே காப்பாளிகர்கள்தாம். அவர்கள் வெளியே சென்ற பிறகு குமாரதேவன் அருவி விழும் இடத்தை தாண்டி சென்றான். முதலில் ஒரே இருட்டாக இருந்தது. கண்ணுக்கு ஒன்றுமே புலப்படவில்லை. பிறகு மெல்ல மெல்ல அங்கிருப்பவை புலப்படத் தொடங்கியது. எங்கிருந்தோ மெல்லிய ஒளி வந்து கொண்டிருந்தது. அது எங்கிருந்து வருகிறது என்பதை முதலில் கண்டுபிடிக்க முடியவில்லை. பிறகு அது மலை இடுக்குகளில் இயற்கையாகவே உள்ள பிளவுகள் என தெரிந்தது. அங்கே விதவிதமான பொருட்கள் இருந்தன. ஆடை அணிகள் ஒரு புறமாக குவிந்து இருந்தன. வேலும் வாளும் ஒரு புறம் இருந்தன. குமாரதேவன் உடனே பரபரப்புடன் சுற்றும் முற்றுமாக பார்த்தான். வேறு யாராவது வந்து விடுவார்களோ என. பிறகு அங்கே இருந்து அருவியை தாண்டி வெளியே வந்தான். அவனது மன அரங்கில் சற்று முன்பு கண்டவை அனைத்துமே பதிந்து விட்டன. மிகவும் விரைந்து செயல்பட வேண்டும் என அவனுக்கு தோன்றியது. கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் ஓடினான். பசி தெரியவில்லை, உடல் சோர்வு தெரியவில்லை. அவன் சென்ற சிறிது நேரம் கழித்து தேவசோமை அங்கே வந்தாள். அந்த குகை வாயிலில் அமர்ந்து கொண்டாள். ஏமாற்றமும் ஆத்திரமும் ஒன்று கூடி அவளை களைப்படைய செய்தன. குமாரதேவன் அவளிடமிருந்து தப்பி ஓடிய வருத்தம் அவளது உள்ளத்தில் பெரும் ஆத்திரத்தை உண்டாக்கியது. பல்லை கடித்து கொண்டாள். பசியும் சோர்வும் அவள் கண்களை சுழற்றின. சற்று கண்ணயர்ந்து விழித்து கொண்ட போது ஓவியர் குமாரதேவன் அங்கு விரைந்து வந்து கொண்டிருந்தான். மங்கலான தன் பார்வை நன்றாக தெரிய சற்று கண்களை துடைத்து கொண்டாள். இவன் யார்? குமாரதேவனைப் போலவே இருக்கிறானே.
ஆனால் நடையில் சற்று மாறுதல். ஏதாவது மாய மந்திரமோ அல்லது நம்மை ஏமாற்ற அவன் பூண்டிருக்கும் மாறுவேடமாயிது? இவனை இப்படியே விட்டுவிடக் கூடாது. அதையும் பரீட்சித்து விட முடிவு செய்து தேவசோமை குமாரதேவா என குரல் கொடுத்தாள். உடனே குமாரதேவன் திரும்பி பார்த்தான். காப்பாளிகையை கண்டவுடன் அவனுக்கு யோசனை ஒன்று தோன்றியது. எப்படியாவது அந்த காப்பாளிகையிடம் பேச்சு கொடுத்து அவளை இளவரசர் இருக்கும் இடத்திற்கு அழைத்து சென்றுவிட எண்ணினான். குமாரதேவன் தேவசோமைக்கு அருகே வந்தான். தேவசோமை அவனை தலை முதல் உள்ளங்கால் வரை ஆராய்ந்து பார்த்தாள். யார் நீ என சந்தேகத்துடன் கேட்டாள். நான் தான் குமாரதேவன் என மறுமொழி கூறினான் ஓவியன். அவனுக்கு விரைவாக செல்ல வேண்டும் என தோன்றியது. அதே சமயத்தில் காப்பாளிகையிடம் பேச்சு கொடுக்க வேண்டும் எனவும் தோன்றியது. இல்லை இல்லை, நீ பொய் சொல்கிறாய், நீ குமாரதேவன் இல்லை என கூறி அவனுடைய முகத்தையே உற்று நோக்கினாள். ஏதாவது சலனம் ஏற்படுகிறதா என பார்ப்பதற்கு. ஆனால் குமாரதேவன் முகத்தில் எவ்வித சலனமும் இல்லை. நான் ஏன் பொய் சொல்ல வேண்டும்? என் பெயர் குமாரதேவன் தான் என்றான் குமாரதேவன் மிக அழுத்தமாக. சிறிது நேரம் மௌனமாக இருந்தாள் தேவசோமை. பிறகு, நீ எங்கிருந்து வருகிறாய் என கேட்டாள். அவனுடைய நளினமான தோற்றத்தை மனதிற்குள்ளாக அளவெடுத்து கொண்டு, பிறவியிலேயே கலைஞன் ஆதலால் பெண்மை அவனிடம் சற்று லேசாகவே படர்ந்திருந்தது. உனக்கே தெரியுமே, நேற்று நீங்கள் பலிபீடத்தை சுற்றி கும்மாளமிட்டீர்களே, அங்கிருந்துதான் என்றான் குமாரதேவன். தேவசோமை திடுக்கிட்டாள். என்ன? நேற்று உன்னை போல் ஒருவனை பலியிட என் கூட்டத்தார்கள் முடிவு செய்திருந்தனர். அவனோ தப்பி ஓடிவிட்டான். தப்பி வந்தவன் நீதானா என கூறி அவனை ஒரு தடவை பார்த்தாள். நான் தான் அவன். நான் தப்பி ஓடவில்லையே, அங்கேயேதான் மறைந்திருந்தேன் என்றான் ஓவியன் குமாரதேவன். தேவசோமையோ அப்படியே திக்பிரமை பிடித்தவள் போல அவனை பார்த்தாள். அதிர்ச்சியும் சேர்ந்திருந்தது. என்ன பார்க்கிறாய்? எங்கே நீ போய்விட்டாய்? உன்னை அங்கே தேடுகிறார்களே என்றான் குமாரதேவன். எங்கே தேடுகிறார்கள் என தேவசோமை கேட்டபோது அவளுக்கு சற்று பயமாக கூட இருந்தது. இதுவரை அவள் யாருக்கும் எதற்கும் பயப்பட்டதே கிடையாது. ஒரே முகத்தோற்றம், ஆனால் பேச்சில் செயலில் வித்தியாசம். நாம் ஏமாற்றுகிறோமா அல்லது நம்மை ஏமாற்றுகிறார்களா?
எங்கே தேடுகிறார்கள்? இதென்ன கேள்வி? இளைஞன் ஒருவனை பலி கொடுக்க நேற்று பூஜை போட்டீர்களே, அந்த இடத்தில்தான் என குமாரதேவன் கூறினான். தேவசோமைக்கு புரிந்துவிட்டது. பலி கொடுக்க தேர்ந்தெடுத்த வாலிபன் வேறு, இவன் வேறு என்று. பிறகு ஒரே தோற்றத்துடன் இருக்கும் இரட்டை பிறவிகளா? அந்த நாட்டிய மங்கையும் அப்படித்தான் தவறாக நினைத்து விட்டாளோ? தேவசோமையால் எதையும் யூகிக்க முடியவில்லை. ஏன் தம்பி, நீ எங்கிருந்து வருகிறாய்? என்னை தேடுகிறார்கள் என எப்படி தெரியும் உனக்கு? நான் இங்கே இருக்கிறேன் என எப்படி தெரியும் என தேவசோமை கேட்டாள். அவள் உள்ளர்த்தத்துடன் கேட்கவில்லை. ஆனால் குமாரதேவன் திகைத்தான். என்ன மறுமொழி கூறுவது? பேச்சை மாற்ற விரும்பினான். அதனால் சற்று மௌனமாக இருந்தான். தேவசோமை எழுந்தாள். நீ என்ன சொல்கிறாய் என்றே புரியவில்லை தம்பி என கேட்டாள். குமாரதேவன் நேரிடையே மறுமொழி எதுவும் கூறாமல், நான் ஓர் ஓவியன். சித்திரம் தீட்டுவதற்கு பாறைகளை தேடி அலைகிறேன். அப்படி அலையும் போது உங்கள் கோஷ்டினரை சந்தித்தேன். உன்னை தேடி அவர்கள் திசைக்கு ஒருவராக போயிருக்கிறார்கள் என்றான் குமாரதேவன். நல்ல வேடிக்கைதான். உன்னை போல ஒருவனை பலி கொடுக்க எங்கள் கோஷ்டியினர் முயன்றார்கள். எனக்கு பிடிக்கவில்லை. நான் அங்கிருந்து ஓடி வந்து விட்டேன் என்றாள் தேவசோமை. பிறகு, அது சரி, நீ சித்திரம் வரைபவன் என சொல்கிறாயே, அஜந்தாவுக்கு சென்றிருந்தாயா என கேட்டாள். ஆமாம். அங்கே ஒரு பெண்ணை சந்தித்தாயா? ஆமாம். அவள் பெயர் சந்திரமாலா இல்லையா? ஆம். உனக்கு எப்படி தெரியும் என குமாரதேவன் திடுக்கிட்டான். நீ முதலில் சொல், என்னை தேடுகிறார்கள் என்பது எப்படி தெரியும் என்பதை சொல் என கூறிய தேவசோமையின் முகத்தில் வெற்றி பெருமிதம் துள்ளியது. குமாரதேவனுக்கோ ஆவல் துள்ளியது. சந்திரமாலாவை இவள் எப்படி அறிவாள் என்று அவன் ஆச்சரியப்பட்டான். நீ முதலில் சொல், சந்திரமாலாவை உனக்கு தெரியுமா என குமாரதேவன் சற்று ஆவலுடனே கேட்டான். தெரியுமே, சற்று முன்பு கூட பார்த்தேன் என கூறிய தேவசோமை அவன் என்ன கூறப்போகிறான் என்பதை அறிய உதட்டை மடித்துக் கொண்டாள். எங்கே எங்கே பார்த்தாய்? சிறிது தூரத்திற்கு அப்பாலே பார்த்தேன். மிகவும் களைத்து போய் இருந்தாள். உன்னை போன்ற ஒருவனிடம் பேசிக் கொண்டிருந்தாள் என்றாள் தேவசோமை. எந்த பக்கமாக? எந்த பக்கம் என்பதை சொல்கிறேன். முதலில் நீ சொல், உனக்கு சகோதரன் ஒருவன் இருக்கிறானா? ஆம், இருக்கிறான். நாங்கள் இருவரும் இரட்டை பிறவிகள். குமாரதேவன் கூறியதை கேட்ட தேவசோமை சற்று யோசித்தாள். இவனை பலி கொடுத்து விட்டால் என்ன என அவளுக்கு தோன்றிவிட்டது. குமாரதேவனுக்கோ சந்திரமாலாவை சந்திக்க வேண்டும் என்ற ஆவல்.
சந்திரமாலா எங்கே இருக்கிறாள் என மீண்டும் கேட்டான். அவன் கேட்டதற்கு மறுமொழி கூறாமல், என்னை தேடுகிறார்கள் என கூறினாயே, அங்கே யார் யார் இருக்கிறார்கள்? அவர்களிடம் நாம் போகலாமா என கேட்டாள். மெல்ல அவனை அழைத்து சென்று பலியிட ஏற்பாடு செய்துவிடலாம் என்பது அவளது திட்டம். குமாரதேவனும் சரி என சொன்னான். மெல்ல அவளை இளவரசர் இருக்கும் இடத்திற்கு அழைத்துச் சென்றால் நரபலியிடும் காப்பாளிகர்கள் கூட்டத்தையே எளிதில் கண்டுபிடித்து விடலாம் என அவன் எண்ணினான். ஒருவரை மற்றவர் வெல்ல நினைத்தனர். குமாரதேவனும் தேவசுமையும் விரைவாக நடந்தனர். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி.